ஹாய் எவ்ரிஒன், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ராமநாதபுரம் மாவட்டத்துல பரமக்குடியில நடந்த ஒரு கருப்பண்ண சுவாமியோட கதையை நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க RK Ramki சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம் வாங்க. இதுக்கு பக்கத்துல இருக்க வலசை என்ற ஒரு மிகப்பெரிய கிராமத்துல ஒரு ராஜா ஒரு ராணி அதுல வாழ்ந்து வந்துட்டு இருக்காங்க. அப்போ வாழ்ந்து வந்துகிட்டு இருக்கும்போது அவங்க முன்னோர்கள் எல்லாம் அவங்க தெய்வமா ராஜராஜேஸ்வரி அக்னி வீரபத்ரனை ஒரு தெய்வமா வச்சு அவங்க வணங்கிட்டு இருந்திருக்காங்க. அவங்க வணங்கிட்டு இருந்திருக்கும் போது அவங்க எல்லாம் ஒரு காலகட்டத்துக்கு மேல முன்னோர்கள்லாம் அவங்க எல்லாம் இறந்து போறாங்க. இறந்து போனதுக்கு அப்புறம் அவங்க ஒரு சின்ன சிலையை வச்சு அவங்க சாமி கும்பிட்டு இருக்காங்க. ரெண்டு கல்லை வச்சு சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த சாமி கும்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது எங்க ஊர் மக்கள் எல்லாம் அந்த கல்லை தாண்டி போகும்போது அந்த கல்லை அடிபட்டு அடிபட்டு ரத்தம் வந்து ரத்தம் வந்து அந்த ஊர் மக்கள்லாம் போய் ஒரு குறி பார்ப்பாங்களா. அந்த ஊர் பக்கம் ராமநாதபுரத்துல அந்த குறி பார்ப்போம்னு சொல்லுவாங்க. அந்த குறி பார்க்க வேண்டிய இடத்துல சொல்லியிருக்காங்களா, இந்த ஏரியாவில தான் அந்த ஒரு பெண் தெய்வம் வந்து அடிக்கடி இந்த ஏரியாவுல ஒரு நடந்து போயிட்டு இருக்க மாதிரி அந்த ஊர் பாஷையில சொல்லுவாங்க, புழக்கம்னுவாங்க. நடந்து போயிட்டு இருக்க மாதிரி அங்க இருந்தாங்க. ராஜா, அதுக்கு பேர் தான் ராஜராஜேஸ்வரி அக்னி வீரபத்ரன். இந்த ரெண்டு ராஜா ராணி அந்த ஊர்ல வாழ்ந்து வாழ்ந்து வந்தவங்க. அவங்க வந்து உங்களுக்கு தான் தெரியுமே, ராஜாக்கள் வாழ்ந்தா அந்த கீழே தங்கங்கள் அந்த ஊரோட தேர்லாம் போவாங்கல்ல, அந்த தேர்லாம் அந்த ஊர்ல கலந்துருக்கு. ஒரு நேரத்துல அந்த ஊர்ல இருக்கிற நபர் வந்து அந்த வழியா போகும்போது ஒரு பெரிய சாமியாரை பார்த்து இது மாதிரி கேட்டிருக்காங்க, இந்த ஊர்ல இந்த ராஜாக்கள் வாழ்ந்திருக்காங்கல்ல, கீழே தங்கங்கள்லாம் இருக்குமா, புதையல்லாம் இருக்குமா, அந்த ஊர்ல பரவலா பேசிட்டு வந்திருக்காங்க. இந்த காரணத்தினால அவங்க ஊர்ல போய் ஒரு பெரிய சாமியாரை பத்தி இந்த இடத்துல, அதாவது இந்த இடத்துல இந்த கழுகு மரத்து பக்கத்துல ஒரு தங்கங்கள் இருக்கிறதாகவோ அவங்க சாமியாரை சொல்லியிருக்காங்க. உடனே இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, நைட்டு அந்த சாமியாரை கூட்டிட்டு வந்து இந்த மாதிரி இந்த இடத்துல தங்கம் இருக்குன்னு அந்த குழிய ஒரு புல்டோசர் ஜேசிபி எல்லாம் வச்சு தோண்டி அதுல தங்கத்தெல்லாம் நிறைய எடுத்தாங்க. எடுத்ததுக்கு அப்புறம் காலையில வந்து இந்த ஊர் மக்கள் என்னடா இவ்வளவு பெரிய குழி இங்க தோண்டி இருக்கு என்னன்னு பார்க்கும்போது, அதுக்கப்புறம் இந்த ஊர் மக்கள் என்ன முடிவு பண்ணிருக்காங்கன்னா, அதுக்கப்புறம் இவங்க போய் ஒரு சாமியாரை பிடிச்சி அந்த சாமியார்கிட்ட கேட்கறாங்க, என்ன அந்த மாதிரி எங்க கோயில் தோண்டி இருக்கு, சாமி எல்லாம் சாஞ்சிருக்கு, கழுகு மரம் எல்லாம் கீழே சாஞ்சு கிடக்க, கருப்பண்ண சாமி எல்லாம் உடஞ்சு கிடக்க, இது என்ன காரணம் போய் கேட்டிருக்காங்க. அந்த சாமியார் அதை பத்தி என்ன சொல்லியிருக்காருன்னா, இது மாதிரி இந்த ஏரியாவுல இந்த இடத்துல தங்கம் இருந்திருக்கு, ராஜாக்கள் வாழ்ந்தோட அந்த சாமியோட தங்கங்கள் கீழே பெட்டி பெட்டியா இருந்திருக்கு, அந்த பெட்டியை அவங்க எடுத்துட்டு திருடிட்டு போயிட்டாங்கன்னு அவர் சொல்றாரு. இவங்க அந்த கோயிலுக்கு வந்து என்ன பண்றாங்கன்னா, இத்தனை காலமா நாங்க குலதெய்வத்தை வணங்கி வந்திருக்கோம், எங்களுக்கு வந்து இந்த மாதிரி கிடைக்கல, நாங்க கோயில் கட்டுறதுக்கு எங்களுக்கு உதவியா இருக்கணும்னு நாங்க வெளி ஏரியாவெல்லாம் நாங்க சாமிக்கு நிதி வாங்கிட்டு இருக்கோம், இந்த மாதிரி வந்து எவனோ ஒருத்தன் எடுத்துட்டு போயிட்டான்ற மாதிரி இந்த மக்கள் ஃபீல் பண்ணி அந்த தெய்வத்துக்கு என்ன சொல்றாங்கன்னா, கோயில்ல இந்த தெய்வத்துக்கு திருவிழாவெல்லாம் அதெல்லாம் கிடையாதுன்னு சொன்னோம்னா அந்த சாமியை மேல ஏறி மிதிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஊர் மக்கள் வந்து இது மாதிரி அவங்க ஊர் மக்கள்ல அவங்க பங்காளிகிட்ட சாமி ஆடி இது மாதிரி உனக்கு திருவிழா வைக்கணும்னா நீ இது மாதிரி இந்த நகையை எடுத்தவங்க எல்லாம் உடனே இந்த ஊருக்கு வந்து அவங்க நகையை கொடுக்கணும், அவங்க உயிரோடு இருக்கக்கூடாதுன்ற மாதிரி சொன்னாங்க. அந்த நகையை எடுத்தவங்க எல்லாம் அடுத்த ஒரு 20 நாள்ல அவங்க எல்லாருமே இறந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த கோவிலோட கும்பாபிஷேகத்தை சிறப்பா பண்ணி இந்த ஊர் மக்கள்லாம் வணங்குறாங்க. அந்த ராஜராஜேஸ்வரி அக்னி வீரபத்திரன் நொண்டி கருப்பு இந்த தெய்வத்தோட பேரு. நல்ல துடியான தெய்வம்னு அந்த ஊர் மக்களால் நம்பப்படுறாங்க.